அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரங்க புதன்கிழமை அன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க, மத்தியானமாக கொப்பரை ஏலம் நடக்குங்க. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் கொப்பரை பார்த்தீங்கன்னா முதல் தரம் தரத்துக்கேற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி பத்து ரூபா இருபது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா ஒன்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி ஆறு ரூபா அறுபத்தொம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் முதல் தர பருப்புக்கும் இரண்டாம் தர பருப்புக்கும் என்ன வித்தியாசம்னாங்க, முதல் தர பருப்பு சுத்தமாக தெளிவாக இருக்குங்க. இரண்டாம் தரப்பு இரண்டாம் தரம் பார்த்தீங்கன்னா அழுகல் பருப்புங்க, சுருக்கு பருப்பு, டேமேஜான பருப்பு எல்லாம் இரண்டாம் தரத்தில் வருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, மரசக்கு வச்சு எண்ணெய் ஆட்டுறவங்க, இல்லை செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஷேர் செய்யுங்க. அப்போ தான் வந்து நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து விவசாயிட்டிருந்து அவங்க நேரடியாக கொப்பரை வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் கொப்பரையும் தேங்காயும் கொன்ற விவசாயிகள்ங்க கண்டிப்பாக உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்கம் அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு தெரிகிற மாதிரி கிளியரான ஒரு ஜெராக்ஸ் எடுத்துருந்துருங்க. தேங்காய் கொண்டு வந்தீங்கன்னா காலையில் ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து நீங்கள் மண்டிக்கு கொண்டு வந்துடணுங்க. நீங்கள் இதே கொப்பரை கொண்டு மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கொப்பரை கொண்டு வரலாங்க. அதே மாதிரிங்க இப்போ விற்பனையாகிற இந்த கொப்பரை விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்றா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னு கீழே உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.